பிரபல நடிகையை திருமணம் செய்ய போகிற சீரியல் நடிகர் சல்மானுல். ஸோ யார் அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பான மௌனராகம் சீசன் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா நாயகனாக நடித்தவர் தான் நடிகர் சல்மானுல் ஃபாரிஸ். ஸோ கேரளாவை பூர்வீகமாக கொண்ட இவர் இந்த சீரியல் மூலியமாக தமிழில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்ட ரசிகர்களையுமே கவர்ந்திருக்கிறாரு. மலையாளத்தில் அம்மையறியாதே, மிழி ரெண்டிலும் இந்த மாதிரியா ரெண்டு சீரியல்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நடிச்சிருக்கிறாரு. இந்த சீரியல் மலையாள ரசிகர்கள்கிட்ட ஒரு நல்ல வரவேற்பை இவருக்கு பெற்றுக் கொடுத்துச்சு. சல்மானுல் சன் டிவியில் ஒளிபரப்பாக போகிற ஆடுகளம் அப்படிங்கிற சீரியலில் நாயகனாக நடிக்கிறதுக்குமே கமிட் ஆயிருக்கிறாரு. இப்போது சல்மானுல் பார்த்தீங்கன்னா தன்னுடைய திருமணம் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாரு. அதாவது மிழி ரெண்டிலும் அப்படிங்கிற சீரியலில் தன் கூட நடித்த நடிகை மேகா மகேஷை பார்த்தீங்க அப்படின்னா இவர் காதலிக்க விரைவிலேயே திருமணமும் செய்ய இருக்கிறாங்களாம். சல்மானுல் தன்னுடைய இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா இதை பதிவிட ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இவங்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிட்டு வராங்க. ஸோ ரெண்டு பேருமே மேட் ஃபார் ஈச் அதர், ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி ரசிகர்கள் பார்த்தீங்கன்னா இந்த க்யூட்டான கப்புள்ஸ்க்கு வந்துட்டு அவங்களுடைய வாழ்த்துக்களை பதிவு பண்ண வேணா இருக்கிறாங்க. ஸோ என்ன வீடியோ குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.